Pandian Stores சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ராஜி கோமதியை மாமாட்ட சொல்லுங்க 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 அப்படிங்கிறாங்க. நான் எப்படி சொல்கிறது, ஹோம் டியூஷன் எடுக்கிறதே அவருக்கு பிடிக்கல, இப்போ நீ மறுபடியும் எடுக்க போகிறேன்னு சொல்கிற பெரிய பிரச்சனையாக வேண்டி வேண்டாண்டி வேண்டாண்டி ப்ளீஸ் டி அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே இதை பாண்டியன் பார்த்துடுறாரு. என்ன கோமதி என்ன குசு குசுன்னு பேசிட்டு என்ன அப்படிங்கிறாங்க. மாமா அத்தை ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணுமா அப்படிங்கிறாங்க ராஜி. என்ன கோமதி சொல்லு அப்படிங்கிறாங்க. எங்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ராஜி ஏதோ சொல்லணும்னு சொல்கிறா, நீ சொல்கிறேன்னு தான் வந்திருக்க, என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. எங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாரு கோமதி, இந்த வீட்டில் எனக்கு தெரியாமல் நடக்கிறது தான் நான் கோவப்படுதேனே தவிர்த்து என்கிட்ட சொல்லிட்டு செஞ்சால் நான் கோவப்பட போகிறதில்ல, சொல்லு, நான் கோவமாலாம் இல்லை சொல்லு அப்படிங்கிறாங்க. அத்தை இதான் அத்தை சரியான சந்தர்ப்பம், நீங்கள் சொல்லுங்க அத்தை, நீங்கள் வாங்கி பெர்மிஷன் வாங்கி தாங்க அத்தை அப்படிங்கிறாங்க. என்னது பெர்மிஷன் வாங்கி தரணும் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாவுக்கு சரியான பயமாக இருக்குது, மாமா முகமே மாறுது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சும்மரடி சும்மரடி அப்படிங்கிறாங்க. அக்கா அதெல்லாம் சரி வராது அப்படிங்கிறாங்க. என்னது இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளே இந்த பணத்தை வந்து மாதம் மாதம் வீட்டுக்கார சம்பளத்தை நான் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டாங்க, இவங்க வேறு எதுவும் சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. நான் ஒருவேளை சம்பளத்தை வந்து பொதுவில் தான் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களோ என்னமோ தெரியலையே, என் புருஷன் சம்பளத்தை பொதுவாலாம் வைக்க சொன்னால் நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு தங்கமயில் என்னெல்லாமோ நினச்சிட்ருக்காங்க. உடனே கோமதி என்ன தான் என்கிட்ட சொல்ல வந்த சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா இவரோட மொழியும் சரியில்லை, நம்ம எதுவும் குழம்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஏங்க ராஜ் வந்து ஏதோ செல்லில் பார்த்தாலாம் கேக் செய்கிறதுக்கு, அதை நான் செஞ்சு மாமா கொடுத்தா மாமா சாப்பிடுவாங்களான்னு கேட்டான், அதான் சொல்லுங்க தே சொல்லுங்க தேன்னுட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. அதனால் என்னப்பா இருக்குது, மாமா கடைக்கு போயிட்டு வரேன், கேக்கு செய்யுங்க, மருமக்க மாதிரி செய்யுங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டு மாமா அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போயிடுறாரு. உடனே அப்பா தப்பிச்சண்டா சாமி அப்படிங்கிறாங்க மீனா. என்னத்தை நீங்கள் அப்படிங்கிறாங்க. அத்தை அப்போ வேறு எதுவும் சொல்ல சொன்னாலா ராஜி அப்படின்னு கேட்குறாங்க தங்கமயிலு. உடனே மீனா என்ன காட்டுறாங்க, அத்தை எதையும் சொல்லிடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இல்லைம்மா அதை தான் கேக்கு செஞ்சு தரேன்னு சொன்னா அதுதான் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒன்றும் தெரியலையே அத்தை, நான் வந்து என் வீட்டுக்கார சம்பளத்துக்கு ரொம்ப ஒரு மாதிரி பேசினேன், அதை மாமா வந்து கோவப்பட்டு அப்புறம் சரியாகி சரின்ட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து இதை சொல்கிறது ரொம்ப பம்முது, எனக்கு சந்தேகமெல்லாம் இருக்குது, இது சாதாரண விஷயம் தானே, நான் பெரிய விஷயத்தையே சாதாரணமாக பேசிட்டேன், நீங்கள் சாதாரண விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ தயங்குறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனை பார்த்து போயிடுறாங்க. பின்னாடியே போகிறாங்க ராஜி. அத்தை மாமா தான் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்க. ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாடி, தங்கமயில் தான் இப்போ வந்து ஒரு குண்டை போட்டு சம்பளம் வந்து என் வீட்டுக்காரர் சம்பளத்தை நான் தான் வச்சுருப்போம்னா சரின்ட்டார் ஒரு கடுப்பில். அதே மாதிரி இதை சரின்னு சொல்லுவார் நினச்சிட்டு இருக்கியா, திடீர்னு வந்து எப்படி எடுக்கலாம் வைக்கலாம்னு சொல்லி பண்ணால் பெரிய பிரச்சனையாக வண்டியா அதாண்டி சொல்லலை, என்னால் சொல்லலாம் முடியாடி அப்படிங்கிற. அத்தை நீங்கள் தானே சொன்னீங்க என் புருஷன்கிட்ட பேசுறதுக்கு பயம் எதுவும் இல்லை அப்படி இப்படின்னு சீனை போட்டீங்க, அப்போ உங்கள் புருஷன்கிட்ட பேச உங்களுக்கு இது இல்லை தகுதி இல்லையா, நீங்களும் எங்கள் வீட்டில் தானே பிறந்தீங்க, நம்ம வீட்டில் பிறந்த எல்லா பெண்களுக்கும் வீரம் உண்டு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏய் வீரம் இருக்க தாண்டி செய்யுது, அது சொல்ல வேண்டிய நேரத்தை சொல்லுவாங்க, அமைதியாக இரு அப்படிங்கிறாங்க. மீனா வராங்க. ரொம்ப சூப்பர் த, கரெக்ட் டயத்தில் கரெக்டாக சமாளிச்சிங்க ராஜி, நீ போட்ட வானம் வந்து புசு வானமாயிருச்சுல அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா நீங்கள் பெர்மிஷன் வாங்கி தந்துருக்கலாம்ல ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படிங்கிறாங்க. ஏ ராஜி, அங்கே தங்கமயிலக்கா வந்து தான் புருஷன் சம்பளத்தை நான் தான் வச்சுப்பேன் அப்படி இப்படின்னு பேசினேன். மாமா ஒரு மாதிரி அரண்டு போயிட்டார். அதுலேயே அவர் எப்படி சமாளித்து அந்த இடத்த விட்டு கடந்து போகலான்னு உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த உண்மையை சொல்லுங்கள், இந்த உண்மையை சொல்லுங்கள், பெர்மிஷன் வாங்கி தாங்கன்னா என்ன ராஜி விடு பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற அக்கா, நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஆத்திரத்துக்கு செலவுக்கு இருக்குது சரியா, எனக்கு எந்த வருமானமும் இல்லைக்கா, நான் என்னக்கா பண்ண முடியும் அப்படி இப்படின்ட்டு இருக்கும்போது கதிர் இங்கே கிச்சனுக்கு வராங்க. கிச்சனுக்கு வந்து ராஜி இங்கே பாரு, நீ வேலைக்கு போகிற வேலைக்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க சரியா, நான் வேண்டான்னு சொன்னாலும் என் சுயமரியாதை தடுக்கு நீ போகிறேன்னு சொன்னால் சரி போயிட்டு போ, ஆனால் எங்கள் அப்பா மனசு கஷ்டப்படாமல் தான் போகணும், நீ பெர்மிஷன் வாங்கி தான் போவேன்னு சொன்னேன், ஆனால் எதை செஞ்சாலும் பெர்மிஷன் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிடுறாரு. என்னடி கதிரையும் நீ வந்து ஒரிதான் பண்ணுறியா அப்படிங்கிறாங்க. அத்தை அது வந்து எனக்கு அவனுக்கு உள்ள டீலிங், நீங்கள் அதில் தலையிடாதீங்க, எனக்கு மாமான்னு நீங்கள் பெர்மிஷன் வாங்கி தாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சமாதானத்த மாதிரி அவங்க பாட்டு ரொம்ப பார்த்து போகிறாங்க. என்னத்தை இந்த ராஜி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கா சின்ன பிள்ளை மாதிரி அப்படிங்கிறாங்க. மீனா நீ தான் மீனா சொன்ன, அந்த கல்யாணம் முடிச்சு வைக்கும்போது கதிருக்கும் ராஜிக்கும் வேண்டாம் தான் வேண்டாத்தான்னு சொன்னேன், நான் தான் கேட்காம ஆர்வ கோளாறுல பண்ணி வச்சிட்டேன், இப்போ அவள் சொன்னது தான் சரிங்க, நான் என்னம்மா செய்வேன், இதில் என் மேலே என்ன தப்பு இருக்குது சொல்லு, எங்கள் அண்ணன் மகா வந்து நடுத்தருவில் நின்றுடக்கூடாது, அசிங்கப்பட்டுறக்கூடாது, எங்கள் அண்ணன் குடும்பம் நான் பிறந்த குடும்பம் தானே, அது ஒரு பெண் பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி தானே கதிருக்கு பிடிக்காட்டினாலும் கல்யாணத்தை முடிச்சு வச்சேன். இப்போ இங்கே வந்துட்டு வந்து நான் தனியாக டியூஷன் எடுப்பேன் வைப்பேன் அப்படின்னு சொன்னான்னா என் புருஷன் ரொம்ப மனசு அளவில் கஷ்டப்படுவார், எப்படி தான் இது பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலை, ஏற்கனவே எங்கள் அண்ணன் மாதிரி நீ பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டியதானே, என் மவ வந்து டியூஷன் எடுத்தால் நீ சாப்பிடணுமான்னு மாதிரி கேட்காங்க, என் வீட்டுக்காரர் நொந்து நூலாக இப்போ தான் அதை சரியாகி இருக்கார், இப்போ இவன் டியூஷனுக்கு நான் பெர்மிஷன் வாங்கி தாங்க வாங்கி தாங்கன்னா நான் என்ன தான் செய்வேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி இது எல்லாம் மாறும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு என்னத்தை மாறும் போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கதிர் வந்து உணவு டெலிவரி பண்ண போகிறாரு. அங்கே அவருக்கு மனசே இல்லை. இப்போ ஏத்தாப்புல வண்டிக்கார, ஏ தம்பி ரோட்டில் சைக்கிளில் வர பார்த்து வராண்டாமா, ஏதோ சாப்பாடுக்கு போட அப்படின்னு வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ஒரு சிந்தனை வருது, ஆகா நம்ம வேறு வந்து வீட்டில் உள்ள சிந்தனைகளை வந்து ரோட்டை சரியாக பார்க்காம விட்டோம், சாரிண்ணே சாரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. அப்போ தான் அவருக்கு ஒரு யோசனை ஓடுது, ராஜியும் வேலை பார்த்தா தான் முடியும் அப்படி இப்படின்னு சொல்கிறா, நம்மளும் இந்த வேலை பார்க்குறோம், இது போதுமான வருமானமாக அவளுக்கு தெரியல போல், அது போக அவளும் சுயமரியாதை தடுக்குது, நான் வேலை பார்த்தே செஞ்சே ஆகணுங்க, என்ன தான் செய்ய போகிறோன்னு தெரியல. அப்பாட்ட ஹோம் டியூஷன் இருக்குன்னு சொன்னால் அப்பா அனுமதி கொடுக்கவே மாட்டாங்க நம்மளுக்கு தெரிஞ்சு, அது வேறு மாதிரி பிரச்சனையாக போகும். அப்படி அப்பா பெர்மிஷனே கொடுத்தாலும் இவன் டியூஷன் எடுத்தாலும் ஏற்ற வீட்டில் கண்டிப்பாக இன்னொரு சண்டை பெருசாக அசிங்கப்படுத்துவாங்க. இன்னொரு வாட்டி நம்ம அப்பா அசிங்கப்படுத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே நினைக்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு ஒரு யோசனை வருது, பேசாமல் நம்ம வந்து எல்லோரும் மாதிரி நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டானே, சேனல் ஆரம்பித்து நம்ம டெலிவரி பண்ணுறதை போடுவோம், அப்புறம் வந்துட்டு ராஜி வந்து டியூஷன் எடுக்குன்னு சொல்கிறா, ஆன்லைன்லேயே டியூஷன் எடுக்க சொல்லுவோம், இது வந்து ரீச் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அதிலே வருமானம் வர ஆரம்பிச்சிடும், நம்ம பேசாமல் வந்து அவளுக்கே ஒரு சேனல் ஆரம்பித்து கொடுத்தாலும் சரி தான், இல்லை இதே சேனலில் இது பண்ணாலும் சரி தான், இது சம்மந்தமாக ராஜிட்ட பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரி ரைட்டு, நம்ம இதை இன்றைக்கி ஓகே பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உணவுலாம் டெலிவரி பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாரு. உடனே கதவை அடைக்க அடைச்சிட்டு ராஜி உன்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கோவத்தை குறை, உடனே நான் வேலை பார்க்காத வைக்காதன்னு நான் சொல்ல மாட்டேன், நீ வேலை பாரு, உன் சுயமரியாதை. ஆனால் அதை இப்படி பண்ணி ஸ்மார்ட்டாக பண்ணலாம், யாரையும் கஷ்டப்படாதான் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எப்படி அப்படிங்கிறாங்க. இல்லை, எல்லாருமே யூடியூப்பில் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாங்க, அதே மாதிரி நீ ஒரு சேனல் ஆரம்பி, நானும் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன், சரியா? நான் வந்துட்டு உணவு டெலிவரி பண்ணதுக்குள்ள சுவாரஸ்யத்தை யார் யார் எவ்வளோ புக் என்ன புக் பண்ணுறாங்க, அதுங்க அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற சுவாரஸ்யத்தை கொடுக்குறேன். நீ வந்து அறிவுபூர்வமாக நீ வந்து யார் வந்து என்ன படிக்கலாம், எந்தெந்த படிப்பு படித்தா என்னென்ன படிக்கலாம், என்னென்னக்கு எப்படி டியூஷன் எடுக்கலாங்கிறது நீ ஆன்லைன்லேயே டியூஷன் எடு. இதுக்கு நம்ம செல்லே போதுமானது. ஏன்னா அதுக்கு ஸ்டாண்டு மட்டும் வாங்கி தரேன். ஆனால் நான் சும்மா வாங்கி தந்தேன்னு நீ நினைக்க வேண்டாம், நீ சம்பாரிச்ச பிறகு அந்த ஸ்டாண்டுக்குள்ளே காசை கொடு அப்படிங்கிறான். இப்படின்னா நான் ஏற்றுக்கிறேன், நீ சொல்லுறது ஒரு ஐடியா ஒரு வகையில் சரி தான், ஆனால் எனக்கு சேனல் உருவாக்க தெரியாது, நீ உருவாக்கி தந்துடுவியா அப்படின்னு. உருவாக்கி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அது உன் விருப்பம், ஆனால் இதுக்கு மாமாட்ட பெர்மிஷன் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி ராஜி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் நீ யார்கிட்டையும் வாங்க வேண்டாம், இது ஆன்லைனில் தான் எடுக்க போகிறேன், யார் வீட்டு தேடியும் போய் எடுக்க போகிறதில்ல. அப்படி வெளியே தெரிஞ்சால் கூட அப்பா நான் தான் எடுக்க சொன்னேன், நான் சமாளிச்சுக்கிறேன், உனக்கு எந்த பிரச்சனை வராது அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, அப்படியா சொல்கிற, இது நல்ல யோசனை தான். ஓ மரமண்டைக்கெலாம் இந்த யோசனைலாம் வருமா கதிரு அப்படிங்கிறாங்க. உனக்கு ஐடியா சொன்னதுக்கு இப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் தூங்கிடுறாங்க. உடனே காலையில விடியுது. விடிஞ்சோடனே கதிர்கிட்ட கேட்குறாங்க, நீ சேனல் உருவாக்கி தரேன்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. கொண்டா சொல்ல கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு நெட்லாம் இருக்கா அப்படின்றாங்க. நெட் கார்டெலாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு நாளைக்கு ஒய்ஃபை வைக்க சொல்லிக்கிறேன், ஏன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஸ்பீடாக இருக்கும், அதை கூட நீ வந்து நீ சம்பாரிச்ச பிறகு கொடு அப்படிங்கிறாங்க. அப்போனா சரி தான் அப்படிங்கிறாங்க. அதில் டியூஷன் எடுக்கிறதுக்கு இவங்க வந்து சேனல் உருவாக்கி கொடுக்குறாங்க. இங்கே கதிர் ஒரு சேனலை க்ரியேட் பண்ணிடுறாரு. ரெடி பண்ணிவிட்டு அவர் டெலிவரி பண்ண போகும்போது அது லைவாக போடுறாரு. இங்கே ஒவ்வொரு பாடம் வாரியாக ஒவ்வொரு கிளாஸுக்கு அவங்க டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வீடியோவை அந்த ஸ்டாண்டில் வச்சு எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மொதல் நாளே நிறைய வியூ போகுது. அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன தகுதியோ பணம் சம்பாதிக்க அந்த தகுதியெல்லாம் அடைஞ்சிடுறாங்க. அடைஞ்ச உடனே அதுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது. ஆன்லைனில் இது பண்ணி எல்லாம் இது பண்ணி அவங்க வந்துட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மொதல் மாதம் சம்பளம் வந்து ஒரு 50,000 ரூபாய் வருது. 50,000 வந்தோடனே கதிர் உன்னால தான் 50,000 ரூபா சம்பாரிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, உன் திறமையால தான் சம்பாரிச்சிருக்கிற, உன் சேனல் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு வருமானம் ஒன்றும் வரல. பார்த்தியா, திறமை இருக்கவங்க சம்பாதிக்க முடியும், எனக்கு திறமை இருக்குது அப்படிங்கிறாங்க. எம்மா சாமி திறமை உனக்கு இருக்கல சம்பாரி அப்படிங்கிறாங்க. மறு மாதம் கதிருக்கு வந்து 3 லட்ச ரூபா சம்பளம் வருது. இதை பார்த்தா ராஜிக்கு உனக்கு 3 லட்ச ரூபா சம்பளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறு மாதம் அவங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு 5 லட்ச ரூபா வந்துடுது. இப்படி போட்டி போட்டு போட்டி போட்டி சம்பாரிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ரெண்டு பேருக்குமே சேர்ந்து ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிடுறாங்க. அது வரைக்குமே வீட்டுக்கு யாருக்குமே தெரியல. அப்போ வந்து இப்படி இருக்கும்போது ராஜிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டிலேருந்து நான் நகை எடுத்துகிட்டு வந்துட்டேன் வந்துட்டேன்னு பேசிகிட்டே இருக்காங்க.
அது வந்து அந்த நிலையை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேருமே சம்பாரிச்சிருக்கோம், அந்த சம்பாத்தியம் பண்ணதை வந்து அந்த வீட்டில் எடுத்த நகையை வந்து நம்ம திருப்பி கொடுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது எதுக்கு நீ கொடுக்கணும், நான் தானே கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் உன்னை கட்டியிருக்கேன், உன் கணவனாக இருக்கும்போது நான் ஒன்றும் செய்ய தான் செய்யணும், அதை நீ வந்து கடனெல்லாம் எடுத்துக்க வேண்டாம், இல்லை நீ கடனை நினச்சாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த வீட்டுக்கு கொடுக்குற நகையை நம்ம கொடுத்துடணும், எங்கள் அப்பா மானத்தையும் காப்பாற்றணும், இந்த குடும்ப மானத்தையும் காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 30 லட்ச ரூபா பேங்கில் போய் எடுத்துகிட்டு நேராக நகை கடைக்கு போகிறாங்க. நகை கடையில் போய் நகையை ஃப்ரெஷ்ஷாக வாங்குறாங்க. வாங்கிட்டு நேராக வந்து எதிர்த்த வீட்டு கதவை தட்டுறாங்க. தட்டினோன்னே அவங்க என்ன அப்படின்னு சொல்லி சக்தி விளையாடுறாரு. உங்கள் நகை இதில் இருக்குது, குறையாமல் இருக்குது, எடுத்துக்கோங்க. இனிமையாவது பாண்டிய மகன் நகையை எடுத்துகிட்டு போனால் ஏற்ற வீட்டிலேருந்து எங்கள் வீட்டு நகையை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிற பேச்சு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்ட சக்திவேல் ரொம்பவே சவுண்டாக கத்துறாரு, அண்ணே வெளியே வாண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் வீட்டிலேருந்து எல்லாருமே வெளில வராங்க. டேய் கதிர் என்னடாச்சு அப்படிங்கிறாங்க எல்லாருமே. உடனே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு கதிர். இந்த சூழ்நிலையில் ராஜிக்கிட்ட மீனா கேட்குறாங்க, ஏய் என்னாச்சு கதிர், என்னாச்சு கதிர், என்னாச்சு ராஜி, இங்கே வா ராஜி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டு நகையை அவங்கள்ட்ட கொடுத்தாச்சுக்கா, இன்னும் வந்து நம்ம வீட்டில் வந்து நகையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா ஒரு நாளும், அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானும் கதிரும் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இதை வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நகை எப்படி உங்களால் வாங்க முடியும் அப்படிங்கிறாங்க. அக்கா இப்படிலாம் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் பாண்டியன் டோட்டல் குடும்பம் ரொம்ப ஷாக் ஆகிருக்கிறாங்க. அப்போ தான் தங்கமயில் நினைக்கிறாங்க, ஓ ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் டியூஷன் எடுத்து எவ்வளோ சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. ஏங்க அப்போது நம்மளும் டியூஷன் எடுப்போமா அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாங்க, நீ தான் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்க, நீ வேணால் இங்கிலீஷ் வந்து நீ வந்து டியூஷன் எடு அப்படிங்க. ஐயோ இங்கிலீஷ் எப்படி டியூஷன் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. மயிலு நீ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இதெல்லாம் படிச்சிருக்க அப்படிங்கிறாங்க. நான் எங்கே படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உழம்பிருந்தாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.